ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது என்னை இந்த சரீரத்தில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு ஒளிப்புள்ளியாக உருவகப்படுத்திக் கொள்கின்றேன். நான் ஆத்மா. இப்பொழுது பாப்தாதா கொடுத்த ஸ்வமான்களை பட்டியலிட்டு பார்க்கின்றேன். நான் சுகம் துக்கம், மானம் அவமானம் என அனைத்தையும் சகித்துக் கொள்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக சேனையாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து கட்டளை கிடைத்ததும் உடனே தயாராக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாக ஆகின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது திரும்ப வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. நான் என்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து பல பிறவிகளின் பாவங்கள் அனைத்தையும் பஸ்பமாக்கி விடுகின்ற ஆத்மா. நான் 5000 ஆண்டிற்கு முன்னால் சாந்தி தாமத்தில் பாவனமாக இருந்த ஆத்மா.
தந்தை எனக்கு ஞானம் தருகின்றார். அதன் மூலம் நான் பதித்தத்திலிருந்து பாவனமாகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் ராஜயோகத்தை கற்கின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் சேவையில் கட்டுப்பட்ட ஆத்மா. நான் தந்தைக்கு உதவியாளராகி அனைவருக்கும் தந்தையினுடைய செய்தியை கொடுக்கின்ற ஆத்மா. நான் காம விகாரத்தின் மீது வெற்றியடைய தைரியம் வைக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ஞானத்தினுடைய போதையில் இருக்கின்ற ஆத்மா. நான் சிரேஷ்டமாக ஆகின்ற ஆத்மா. இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தை வந்து எனக்கு கொடுக்கின்றார். இப்பொழுது நான் பாரஸ்புத்தியாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. இப்பொழுது எனக்கு ஞானம் கிடைப்பதால் பக்தியின் மீது வைராகியம் வைக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் கோவிலில் வைத்து பூஜைக்கு தகுதியாகின்ற ஆத்மா. நான் முற்றிலும் அமைதியான மிகவும் இனிமையானவனாக ஆகின்ற ஆத்மா.
நான் தந்தை மூலம் நரனிலிருந்து நாராயணனாக ஆகின்ற ஆத்மா. தந்தை ஒருவர்தான் நிராகாரமானவர். தந்தை படைப்பவர். அவர் வந்துதான் படைப்பினுடைய ஆதி மத்திய அந்திமத்தின் ரகசியத்தை எனக்கு புரிய வைக்கின்றார். நான் தேக சம்பந்தங்களை விட்டு என்னை ஆத்மா என்று புரிந்து தந்தை ஒருவரை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி நல்ல முறையில் புரிய வைக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் கட்டளை கிடைத்தவுடன் உடனே செய்து மகாரதியாக ஆகின்ற ஆத்மா. நான் முழு உலகத்திற்கும் சேவை செய்கின்ற ஆத்மா. நான் பதித்த உலகத்தை பாவனமாக்க முற்றுகையிடுகின்ற ஆத்மா. அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்திக்கான வழியை காட்டுகின்ற ஆத்மா. நான் அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுபட வைக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவில் சதா இருந்து ஒவ்வொரு இன்னல்களிலும் சதா திருப்தியாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஞான சக்தியின் ஆதாரத்தால் மலை போன்ற இன்னல்கள் கடுகாக அனுபவம் செய்கின்ற ஆத்மா.
நான் இன்னல்கள், துக்கங்கள் எதுவாயினும் சுகமான நிலையில் மனதை வைத்திருந்து மகா வீரராக இருக்கின்ற ஆத்மா. எது நடந்தாலும் எதுவும் புதிதல்ல என்பதுடன் தந்தையின் நினைவினால் சதா ஒரே நிலையில் ஏக்ரஸ் ஸ்திதியில் இருக்கும் ஆத்மா. நான் கண்களை மிகவும் தூய்மையாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் தந்தை என்ன கட்டளை தருகின்றாரோ அதனை உடனே ஏற்றுக்கொள்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவு மூலமாக சந்தோஷம் இல்லாத இன்னலான சூழ்நிலையிலும் சதா சுகம் சந்தோஷத்தை அனுபவம் செய்யும் மகாவீர் ஆத்மா. எவர் மீதும் வீணான பார்வை செல்லாது எனது தெய்வீக சொரூபத்தை சதா நினைவில் வைத்திருக்கும் ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமான்களையும் இன்றைய நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திலும் அனைத்து சுவமான்களையும் நேரத்திற்கு தகுந்தாற்போல காரியத்தில் பயன்படுத்துகின்றேன். மேலும் பாப் தாதாவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.